பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ்க்கு வாக்களித்தால் சாதகமா பாதகமா?
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ்க்கு வாக்களித்தால் சாதகமா அல்லது பாதகமான்னு என்ன கேட்கிறீங்க. அதற்கு என்னுடைய கருத்து, அரை நூற்றாண்டுக்கு மேல இந்தியாவை காங்கிரஸ் ஆண்ட அரசை நம்ம பார்த்துட்டோம். அதுல பெரிய மேன்மை இருக்குன்னு சொல்றது முடியாது, ஆனா சிறுமைப்படுத்தியும் பேச முடியாது. சுதந்திரம் பெற்ற உடனே நாடு மீண்டும் ஆங்கிலேயனிடம் அடிமைப்பட்டு சென்று விடும் என்று நினைத்த காலத்துல உலகமே அதான் சொல்லுச்சு, இவங்க சுதந்திரத்தை எங்க காப்பாத்த போறாங்க, மீண்டும் ஆங்கிலேயர்கிட்ட அடிமையா தான் போவாங்க அப்படின்னு நினைத்த காலத்துல பண்டிட் நேரு அவர்கள் தன்னுடைய சாதுரியமான காங்கிரஸ் ஆட்சியின் மூலமாக மிகப்பெரிய அளவுல ஒரு வளர்ச்சியை இந்தியாவுக்கு தந்தார். அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அடைய வேண்டிய உயரத்தை அடைந்தோமா? 5 வயசு பையன், 6 வயசு பையன் கபகபன்னு வளர்ந்துட்டு திடீர்னு வளர 18 வயசு வரைக்கும் வளரணும், அப்படியே நின்றுட்ட மாதிரி குட்டை நபரை போல அப்படியே நின்று போச்சு. உலக அரங்குல நமக்கு என்ன பேருன்னா ஏழை நாடுன்னு பேர் கொடுத்தாங்க. உலக அரங்குல நம்மளுக்கு பேரு ஏழை நாடு. ஏதாவது பேரிடர் வந்தா உலக வல்லரசுகள் அத்தனை பேரும் சேர்ந்து நமக்கு நிதி கொடுப்பாங்க. சோ கையேந்தி நிற்கின்ற ஒரு நிலை. பல புரட்சிகரமான இந்திரா காந்தி அவர்கள் பசுமை புரட்சி இதெல்லாம் செஞ்சதெல்லாம் நம்ம மறக்க முடியாது. ஆனா நேற்று உண்டேன், கடந்த காலத்தில் உண்டேன், கடந்த காலத்தில் வாழ்ந்தேன்னு சொல்லிட்டு இன்றைய நாளையும் நாளைய பொழுதையும் தள்ளுவது எவ்வளவு சாத்தியமற்றதோ, ஒரு அரசியல் நிர்வாகம் என்பது அன்றாட தற்காலத்தில் சிறப்பாக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடை கொண்டதாக இருக்கணும். குறிப்பா காஷ்மீர் இன்றளவும் மிகப்பெரிய அளவிலே எல்லையில் நமக்கு பிரச்சனை என்று சொன்னால் தலையிலையும் கால் மாட்டிலையும், தலைப்பகுதியில் காஷ்மீர், கால் மாட்டில் இலங்கை, இந்த இரண்டு உரிமைகளையும் காங்கிரஸ் மிகப்பெரிய அளவுல இழந்ததன் காரணமாக தான் இன்றைக்கு சீனா நம் மீது போர் தொடுக்கும் அச்சுறுத்தும் நிலையை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க எல்லையை லடாக்ல மட்டும் வச்சிருக்கணும். இப்ப நம்ம என்ன பண்றோம், 3-4 இடத்துல அவங்களுக்கு வழி விட்டுட்டோம். குறிப்பா லடாக்கு, அருணாச்சல பிரதேசம், காஷ்மீர், பாகிஸ்தான் வாயிலாக, இங்க வந்து திருகோணமலை இலங்கை வழியாக, இதுக்கெல்லாம் வழி விட்டதுக்கு முக்கிய முதல் காரணம் அன்றைய நேரு முதல் இன்றைய ராஜீவ் காந்தி வரை அதற்கு பொறுப்பேற்கணும். நேரு கண்டி காஷ்மீர் ஆக்குபைடு காஷ்மீரை தராம சர்தார் பேச்சை கேட்டிருந்தாருன்னா அன்னைக்கே அந்த பிரச்சனை முடிஞ்சிட்டு இருக்கும். அதை அவரு செய்ய தவறியது ஒரு பெரிய தவறு. அதையும் தாண்டி இங்க கச்சத்தீவை இழந்துட்டாங்க.
தாரவாத்து கொடுத்துட்டோம். நம்ம எல்லை பகுதியை போய், அதுவும் எல்லையில் இருக்க பகுதியில எவ்வளவு பெரிய பொறுப்புணர்வு இருக்கணும். அவங்க எல்லையை பத்தியே ஒரு சிந்தனை இல்லைங்க. வந்த வரைக்கும் வரட்டும், எடுத்த வரையும் எடுத்துக்கிட்டோம், மீதி இருக்கிறது நம்ம ஆளுவோம்னு நினைச்சாங்க போல இருக்கு. அது என்னன்னு தெரியல. லடாக் அருணாச்சல பிரதேசத்துல எல்லை ஒரு பகுதியில ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு ஒரு மாட்டு வண்டி கூட போக முடியாத ஒரு நிலையில இருந்தது. இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு சங்கடமான சிந்தனை தான் காங்கிரஸ் நினைத்தால். சிறுபான்மை மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல தலையில வச்சுட்டு கொண்டாடினாங்க. அந்த சிறுபான்மை வாக்கு பண்டித நேரு இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனை இல்லை. அவர் பேரே பண்டித நேரு. அவர் பண்டிட்டுன்னு சொல்லிட்டு பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவை கொண்டு நிலை கொண்டிருந்தாலும் அவர் அதையும் பார்த்துக்கிட்டாரு, சிறுபான்மை மக்களையும் பார்த்துக்கிட்டாரு. அதுல சிறுபான்மை மக்களை கொஞ்சம் ஓவரா கொஞ்சம் செல்லம் கொஞ்சிட்டாங்க. 370வது சட்டத்தை அப்பயே கொண்டு வந்திருக்கணும். குறைந்தபட்சம் இந்திரா காந்தி காலத்திலாவது கொண்டு வந்திருக்கணும். அசுர பலம் கொண்ட இந்தியா ஒரு சட்டத்தை நம்ம ஒத்துக்கிட்டோம். காஷ்மீர் பிரியும் போது அந்த மன்னர் சொன்னாரு, இந்த சட்டம் எல்லாம் ஒத்துக்கிட்டாதான் நம்ம கூட இணைவான. சரி, அந்த சமயத்துல சாதுரியமா ஒரு நாட்டு ஒரு மன்னர் ஒரு நாட்டோட இணைக்கிறதுக்கு ஒட்டுமொத்த மக்களுடைய ஒரு பிரதிநிதியாக அவர் என்ன சொல்றாரு, இதை ஒத்துக்கிட்டா நான் இந்தியா கூட சேர்றேன், இல்லை நான் பாகிஸ்தானோட போயிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அத ஒரு நபர் கருத்தா இருக்க முடியுமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் இந்தியாவோட வரணுமா வேணாமான்னு ஒரு கண்டிஷன் வச்சா பரவாயில்ல. ஒரு மன்னர் அவருடைய அறிவுக்கு எட்டின அளவுக்கு ஒரு நிலைப்பாடை எடுத்து அவர் கேட்கிறார். அப்படி இருக்கும்போது அன்றைக்கு கொடுத்த வாக்குறுதி கோசம் அதையே நம்ம பின்பற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பல சட்டங்கள் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் இயற்றப்பட்ட பல சட்டங்கள் இன்றைக்கு இங்கொன்றும் அங்கொன்றுமாக திருத்தம் செய்யப்படுகிற காலத்துக்கு ஏற்ப. அப்படி இருக்கும்போது இந்திரா காந்தி அவர்களே அதை முடிவெடுத்திருக்கணும். என்ன முடிவெடுத்திருக்கணும்? 370 ஆர்டிகல் எடுத்திருக்கணும். அது எடுக்கல. ஒரு நாட்டுக்கு ஒரு சட்டம் தாங்க இருக்கணும். அது எப்படி இருக்க முடியும்? இஸ்லாமிய நாட்டுல போய், கிறிஸ்துவ நாட்டுல போய் நம்ம சட்டத்தை வந்து புகுத்த முடியுமா? புகுத்த முடியாது. ஆனால் இங்கு எல்லையாக கொண்டு வாழ்பவர்கள் அனைவரும் ஒரு சட்டத்தின் கீழ் வரணும். அதுதான் இல்லை. அந்த சட்டத்தின் கீழே வராம மக்களுக்கு ஒரு நன்மை ஏற்படுது, இழப்பு ஏற்படுதுன்னா கூட சிந்திக்கலாம். அவங்க இங்க சேர்றதுனால, அந்த 370 எடுக்கிறதுனால யாருக்கு இழப்புன்னா இஸ்லாமிய மக்களுக்கு அல்ல. அந்த மூன்று குடும்பம் இங்கு வந்து இணைந்து கொண்ட மன்னர் குடும்பம், முக்தி குடும்பம், உமர் குடும்பம், இவங்க மூணு பேருடைய குடும்பம் வாழ்வதற்கு ஒட்டுமொத்த மாநிலத்தையும் அடகு வைப்பது தவறு. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, அவங்கள பிடிச்சா, அவங்க மேல கை வச்சா ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் எதிர்ப்பா போறாங்க. அது தவறு. ஏதோ ஒரு இந்து பையன் ஒரு தவறு செய்யறான், அவனை நீங்க தண்டிக்கிறீங்க. அப்பயே நீங்க சிந்திக்க மாட்டேங்கிறீங்க, இந்த பையனை தண்டிச்சா ஒட்டுமொத்த இந்துக்களும் எதிர்ப்பாவாங்கன்னு நினைப்பாங்களா? அது எவ்வளவு பெரிய மூடத்தனம். ஒரு இந்து தவறு செய்தால், ஒரு சீக்கியர் தவறு செய்தால் ஒரு பௌத்தர் தவறு செய்தால் அது அந்த தனிநபர் குற்றம் தான். அது வந்து இந்து மக்களை பாதிச்சு இந்து மக்கள் எதிர்ப்பா போக மாட்டாங்க. அதே போன்று அங்கு தீவிரவாதம் செய்யும் அந்த 3 குடும்பம் பிழைக்க ஒரு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் அவர்களுடைய பிரதிநிதிகளாக கருதியதுதான் மிகப்பெரிய காங்கிரசுக்கு இன்றைக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி. அது மட்டும் இல்லாம 80 விழுக்காடு மாநில அரசுக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க, 20 விழுக்காடு நீங்க ஜெயிக்கிறீங்க வச்சிருக்கீங்க. நீங்க எப்படி ஜெயிக்க முடியும்? 250 300 தேர்தல் தொகுதியில நீங்க நின்னீங்கன்னா எப்படி நீங்க அறுதி பெரும்பான்மை பெற்று இந்தியா வாழ முடியும்? கிச்சடி தலைவர்களை கொண்டு ஆட்சி செய்வது ஒருபோதும் நாட்டுக்கு நன்மை இல்லை. 100 மடங்கு மதவாத பிஜேபி வந்தா கூட தப்பு இல்லை. ஆனால் கிச்சடி 10 நல்லவர்கள் சேர்ந்தா கூட தவறுதான். Too many cooks will spoil the food. கடந்த காலத்துல இவருக்கு பார்த்திருக்கோம், மொரார்ஜி தேசாய் உணவாங்க, எவ்வளவு பெரிய லீடர் அவர், எவ்வளவு பெரிய தலைவர். அது மட்டும் இல்லாம சந்திரசேகர் காலத்துல, அப்புறம் தேவகவுடா காலத்துல, ஐக்கிய குஜரால் காலத்துல கிச்சடி தலைவர்கள் வச்சு நம்ம என்ன பண்ணோம்? அவங்க பிச்சு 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 மாநிலத்துல சாப்பிட்டு நாட்டை இந்தியாவிலேயே மிக மோசமான பொருளாதார நிலை குன்றிய காலம் எதிரான அந்த மாதிரி கிச்சடி தலைவர்கள் இருந்தாங்க. இப்ப என்ன சொல்றாரு? இந்திய நாட்டை காப்போம் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. எப்படி காப்பாற்ற முடியும்? 10 பேரை வச்சுன்னு நீங்க சொல்றது அவர் கேட்க மாட்டாரு, அவர் சொல்றதை நீங்க கேட்க மாட்டீங்க, இவர் சொல்றது அவர் கேட்க மாட்டாரு, எப்படி கேட்கும்? இந்த நிலையெல்லாம் போக தயவு செய்து உங்களுடைய எண்ணிக்கை, வேட்பாளராக நிற்கும் எண்ணிக்கையை குறைந்தபட்சம் தனித்து நின்று தேவைப்பட்டால் இங்கொன்றும் அங்கொன்றுமாக கூட்டணி அமைத்து பிஜேபி வாசஸ் காங்கிரஸ் என்ற நிலை வந்தாதான் உங்களுக்கு என்ன சின்ன வயசு தானே, ஒன்னும் பிரச்சனை இல்லை. காங்கிரஸ்க்கு தலைமை மிகப்பெரிய அருமையான தலைமை சின்ன வயதுல இருக்கு. ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலை தோற்கலாம், மூணாவது தேர்தலை பிடிச்சாச்சுன்னா அதோட பழைய கடந்த காலத்தை போல ஒரு 50 வருடம் 30 வருடம் கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கிற அந்த தகுதி இருக்கு, அதை நீங்க பாத்துக்கணும். அது மட்டும் இல்லாம கட்சி உழைப்பவர்களுக்கு அங்கீகாரம் தரணும். பல ஆண்டுகளாக தன்னுடைய வாழ்நாளை தியாகம் செய்து மக்களோடு மக்களாக இருக்கும் நிர்வாகிகளுக்கு வாய்ப்பளிக்காமல் வாரிசு அரசியல், எம்எல்ஏன்னா அவருடைய புள்ள, எம்பின்னா அவருடைய புள்ள, புதிய தலைவர்கள் வந்தா அவங்களுக்கு வாய்ப்பு, அவர்கள் மூலமாக பரிந்துரை செய்யப்படுகின்ற இளைஞர்களுக்கு வாய்ப்பு, இப்படியே போச்சுன்னா கட்சி வீணா போறதுக்கு மிக மிக முக்கிய காரணம் அதுதான். அதே பிஜேபியில பாருங்க, ஒருத்தர் பதவியில இருந்து எடுத்தா உடனே ஒரு உயர்வு, ஒருத்தர் பதவியில எடுத்தா ஒரு உயர்வு. ஆக மொத்தத்துல உழைத்தவர்களை கைவிடுவதற்கு வாய்ப்பே இல்லாத ஒரு நிலைப்பாடு.
பொன் ராதாகிருஷ்ணன்லாம் தயவு செஞ்சு இப்ப ஜெயிச்சாதான் எம்எல்ஏ ஆயிடுவாரு, சாரி மந்திரி ஆயிடுவாரு. அந்த மாதிரி ஒரு கான்பிடன்ஸோட வேலை செய்யறாங்க. முருகன் தலைமை பதவி எடுத்தாங்க, உடனே என்னடா நினைச்சாரு, உடனே மந்திரி பதவி. தமிழிசைய எடுத்தாங்க, என்னடா நினைச்சா கவர்னர். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்த உழைப்பின் அடிப்படையில உன்னிப்பா கவனிச்சு கட்சி வந்து மேல அவங்கள வாய்ப்பு கொடுத்து வளர்க்கணும். அப்பதான் அதை பார்த்துதான் இளைஞர்கள் வரும் இளைஞர்களுக்கு ஒரு ஈடுபாடு வரும். இப்ப சமீப காலத்துல தமிழ்நாட்டுல இளைஞர்கள் பல ஆண்டுகளாக உள்ள போல, அதற்கு என்ன காரணம்? நீங்க கொடுக்குற வாய்ப்பு, உழைப்புகளும் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க. அதே சமயத்துல தலைவர்கள் வாரிசு அரசியல். உதாரணத்துக்கு மிகப்பெரிய உதாரணம் ஆந்திரா ரெண்டாயிரம் உடைஞ்சிருக்கு. அது காங்கிரஸ் விரும்பாத ஒரு நிலை. ஆனா தெரிஞ்ச தெரியாம அரசியல் காரணமாக அதை நீங்க பிரிச்சுங்க, பிரிக்கிற நிலைமைக்கு போச்சு. என்ன ஆச்சு? ஒரு முதலமைச்சர் ராஜசேகர் ரெட்டி அவர்கள் பணியில விமான ஹெலிகாப்டர்ல விமான விபத்துல அவர் இறக்குறார். இறந்த உடனே அவருடைய மகன் எம்பியா இருக்காரு ஜெகன்மோகன் ரெட்டி. ஜெகன்மோகன் ரெட்டிக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு கேக்குறாங்க. ஒட்டுமொத்த ஆந்திராவும் கண்ணீர் விட்டு அழுகுது. உங்க இந்திரா காந்தி இறந்த உடனே கட்சிக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு பதவி இல்லை, ஒரு தேர்தல் எம்பியும் இல்லை, எம்எல்ஏ இல்லை, அவரை நீங்க ஒரே நாள்ல பிரதமர் ஆக்குறீங்க. தேர்தலில் நிக்க வச்சு அப்புறம் அவரும் மீண்டும் மிகப்பெரிய அளவு அசுர வளர்ச்சியில வர்றாரு. அதுல மாற்று கருத்து கிடையாது. அவர் ராகுல் காந்தி காலத்துல தான் கணினியுடைய வளர்ச்சி உச்சத்தை தொட்டுச்சு. அதெல்லாம் மறக்க முடியாது. நம்மளுடைய போராத நேரம், நாட்டினுடைய அன்றைய 100 கோடி மக்களுடைய போராத நேரம் அவர் வந்து மரணடிக்கப்பட்டார், சாகடிக்கப்பட்டார். அது ஒரு பெரிய கதை, அதை பத்தி தனியாக விரிவா பேசலாம். இவரு இறந்த உடனே ஜெகன்மோகன் ரெட்டி கொடுத்தா ஒட்டுமொத்த ஆந்திரா ஒன்னாய் அப்படின்னு நின்று இருக்கும். இன்னைக்கு 48 எம்பி, 42, 48 எம்பி, அது மொத்தமா காங்கிரஸ் கிடைக்கிற வாய்ப்பா இருக்கும். இவர் என்ன பண்றாரு? சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளை போட்டு தலைவராக்கி, சம்பந்தம் இல்லாத முதலமைச்சராக்கி, அந்த மக்களுடைய அந்த சென்டிமெண்ட்டுக்கு வேல்யூ கொடுக்காம மாநிலமும் பிரிஞ்சது. இன்றைக்கு 10 வருஷம் கழிச்சு, 8 வருஷம் கழிச்சு, ஆண்டுகள் ஓடி இன்னைக்கு அதே காங்கிரஸ் கமிட்டி, ஆந்திரானுடைய தமிழ் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவரா எந்த ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி வந்து மகளுக்கு மறுத்தாங்களோ அவருடைய மகளுக்கு ஷர்மிளாவை தலைவராக்கியிருக்காங்க. நாளைக்கு முதலமைச்சர் வேட்பாளராகவும் நிலைநிறுத்துவாங்க. இத அன்னைக்கே செஞ்சிருந்தா, ஜெகன்மோகன் ரெட்டி செஞ்சிருந்தா மாநிலமும் பிரிஞ்சிருக்காது, மாநிலம் உங்க வசம் இருந்திருக்கும். அதனால தயவு செய்து உங்களுடைய ஏற்றத்தாழ்வெல்லாம் பார்க்கும்போது இந்த தேர்தலில் உங்களுக்கு வாக்களிப்பதை விட நீங்க வாக்களித்து ராகுல் காந்தி வெற்றி பெற்று பிரதமரானா முழு வாக்கையும் கண்ணா மூடிட்டு பிஜேபியும் காங்கிரஸையும் சீர்தூக்கி பார்த்தா கண்ணை மூடிட்டு ராகுல் காந்தியை போட்டுடலாம். ஆனா ராகுல் காந்தி ஒரு மூலையில இருக்க போறார், ஏதோ ஒரு மூலையில இருக்க போறார். கட்சிக்கார பதவி அவர் ஏற்கல. அந்த நிலையில இருக்கிற பட்சத்தில் இந்த தேர்தலில் காங்கிரசுக்கு வாக்களிப்பது சிறந்தது அல்ல என்பதுதான் Namadhurimai kaakum katchயினுடைய நிலைப்பாடு. வணக்கம்.